திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த வகுப்புல அப்பருடைய ஒரு தேவார பாடல் பார்க்கலாம். வட்டனை மதி
வட்டனை மதி
சூடியை வானவர்
சூடியை வானவர்
சிட்டனை திரு
சிட்டனை திரு
அண்ணாமலையனை
அண்ணாமலையனை
இட்டனை இகழ்ந்தார்
இட்டனை இகழ்ந்தார்
புறமூன்றையும்
புறமூன்றையும்
அட்டனை அடியேன்
அட்டனை அடியே
மறந்து உய்வேனோ.
மறந்து உய்வேனோ.
வானனை மதி
வானனை மதி
சூடிய மைந்தனை
சுடிய மைந்தனை
தேனனை திரு
தேனனை திரு
அண்ணாமலையனை
அண்ணாமலையனை
ஏனனை
ஏனனை
இகழ்ந்தார்
இகழ்ந்தார்
புறமூன்றைத
புறமூன்றெய்த
ஆனனை அடியேன்
ஆனனை அடியே
மறந்து உய்வேனோ.
மறந்து உய்வேனோ.
இந்த பாடல் வந்து அப்பர் வந்து அண்ணாமலை, திருவண்ணாமலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருவண்ணாமலை விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. பெரிய பெரிய கோவில். திருவண்ணாமலை கோவில்ல இந்த பாட்டை பாடியிருக்காரு. வட்டனை மதி சூடியை வானவர். வட்டனை, வட்டனைனா அன்பான அடியார்கள் மனதில் இருக்கக்கூடியவன். மதி சூடியை நிலாப்பிறை சூடியை வானவர் சிட்டன், சிட்டன்னா ரொம்ப உசந்தவன், சிரேஷ்டமானவன், உயர்ந்தவன், வானவர் போற்றும் உயர்ந்தவன் சிட்டனை திரு அண்ணாமலையனை, இட்டனை இஷ்டமானவனை, புறமூன்று எய்த, புறமூன்றுனா அந்த ராட்சசர்களை ஒரு அம்பால எல்லாரையும் ஒண்ணுமில்லாத பண்ணவரை, அடியேன் நானு மறந்து வாழ்வேனோ, அவரை என்னால மறக்க முடியுமா அப்படின்னு உருகிறார். அப்புறம் வானனை, வானனை ஆகாயத்தில் இருப்பவனை, ஆகாயமாகவே இருப்பவனை, வானனை மதி சூடிய மைந்தனை, தேனனை, தேன், தேன்னா தெரியுறதில்ல, தேன், தேனாகிய அண்ணாமலையனை, தேன் போன்றவனை, ஏனனை, ஏனன்னா இது பன்றி கொம்பு, பன்றி கொம்பை சூடியவன், ஏனனை இகழ்ந்தார். இகழ்ந்தார்னா அந்த ராட்சசர்கள்லாம் இவர்கிட்ட சண்டைக்கு வரும்போது அவளை அம்பு விட்டு அவங்கள சம்ஹாரம் பண்ணினவர். ஏனனை இகழ்ந்தார் புறமூன்று எய்த ஆன, மூன்றுனா மூன்று ராட்சசர்கள் இருந்தாங்க. மூன்று ராட்சசர்களும் ரொம்ப நிறைய வரங்கள்லாம் வாங்கி ஆகாயத்திலேயே பெரிய இந்த இதுல கப்பல் மாதிரி ஒரு இதை வச்சுட்டு சுத்திட்டே இருப்பாங்க. எல்லாரையும் கொடுமைப்படுத்துறதுனால எல்லாரும் சுவாமிகிட்ட போய் வேண்டுறாங்க.
வேண்டாம்.
அப்ப அந்த மூணு பேருடைய இதை ஒரே அம்பால மூணு பேரும் அவளோட மண்டபம்ல ஆகாயத்திலேயே சுத்தும். அவ்வளோ பவர் அவங்களுக்கு, அந்த மூணு ராட்சசர்களுக்கும். அந்த ராட்சசர்களெல்லாம் வதம் பண்ணினவர் அப்படின்னு சொல்லி அந்த அந்த சம்ஹாரம் பண்ணின இதையே தான் இந்த பாடல் 10 பாடல்கள்லையும் வரும்.
பாடுறாங்க.
அந்த மூவரை சம்ஹாரம் பண்ணதை பத்தியே தான் வரும். ஏனனை கொம்பு, பன்றி கொம்பை வைத்தவனாகிய இந்த சிவன் சம்ஹாரம் பண்ணின அந்த சுவாமியை அண்ணாமலையனை நான் மறந்து உய்ய மாட்டேன், மறந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல துதிக்கிறார் அண்ணாமலையனை. அடுத்த வகுப்புல இன்னொரு தேவார பாடல்களை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.